sandgrouse மணல் குருவி. இது ஒரு பாலைவனத்தில் வாழக்கூடிய பறவை. பார்க்குறதுக்கு புறா மாதிரி பாலைவன மண் கலர்லேயே இருக்கும். அங்கே கிடைக்கிற சின்ன சின்ன செடி விதைங்க இதெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழுதுங்க. ரொம்ப சிம்பிளாக கூடு கட்டுங்க. மண்ணில் குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளேயே முட்டை விட்டு உக்காந்துங்க. அதுதான் அது அவங்களோட கூடு. அம்மாவும் அப்பாவும் மாறி மாறி அடக்காக்குங்க. குஞ்சுங்க வெளியே வந்ததும் அம்மா அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும். பாலைவனத்தில் தண்ணிக்கு தான் பெரிய பிரச்சனையே. குட்டிங்களுக்கு எப்படி தண்ணி கொடுக்கறது? அதுக்கு தான் அப்பா இருக்கார். அப்பா குருவி பல கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி வாட்டர் சோர்ஸை கண்டுபிடிக்கும். தண்ணிக்குள்ளே முங்கி அதோட ஃபெதர்ஸில் தண்ணியை ஸ்டோர் பண்ணிவிட்டு திரும்பி குட்டிங்களுக்காக கொண்டு வரும். அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியெலாம் எவாப்ரேட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் அதோட வயிற்றோட அமைப்பு சூரிய வெளிச்சத்துலேருந்து தண்ணி எவாப்ரேட் ஆகிறத தடுக்கிற மாதிரி எவாலுவேஷன் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ரவுண்டில் அப்பா குருவி ஒரு 50 ml தண்ணியை கொண்டு வருதுன்னா அது வீட்டுக்கு வர்றப்போ 5லேருந்து 10 ml தண்ணி தான் எவாப்ரேட் ஆயிருக்கும். மிச்சம் 40 ml தண்ணியை அதோட குஞ்சுங்களுக்கு போய் அது கொடுக்கும். இதுக்கு பேசாமல் தண்ணிக்கு பக்கத்துலேயே கூடு கட்டி வாழலாமேன்னு யோசிச்சா தண்ணிக்கு பக்கத்தில் நிறைய ப்ரெடேட்டர்ஸ் வரும். அதுங்கள்ட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் தண்ணிக்கிட்டேருந்து தூரமாக இதுங்க கூடு கட்டி வாழுதுங்க.